வணக்கம் தனுசு ராசி நேயர்களே. தனுசு ராசி அப்படின்னாலே மனசில் ஒரு பெரிய பையன் பொண்ணு மாதிரி உற்சாகமும் சின்ன சின்ன கோபமும் நேர்மையும் கலந்துருக்கும். இந்த வாரம் அந்த தனுசு தன்மை ஃபுல் ஸ்விங்கில் வேலை செய்ய போகுது. ஏன்னா அது உங்கள் வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். ஒரு நாள் சும்மா இருக்கலாம், அடுத்த நாள் உலகமே உங்ககிட்ட வர மாதிரி பிஸியாக இருப்பீங்க. வேலை விஷயத்தில் எதிர்பாராத நல்ல செய்தி, நீங்கள் எதிர்பார்க்காம இருந்த ஒரு வாய்ப்பு வந்து உங்களை கையிலேயே விழப்போகுது. அது நீங்கள் நினச்சதை விடவும் நல்லது. ஆனால் அதோடு சேர்ந்து ஒரு சின்ன பொறுப்பும் கூட வரும். அதை நீங்கள் சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். யாராவது உங்களுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, சார் அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி எடுத்துக்க மாட்டீங்க. அதுவும் உங்கள் மனநிலையில் இல்லைன்னா அப்புறம் லேசாக கோபமும் வரும். ஆனால் கவலை இல்லை, அந்த கோபம் நீங்கள் கட்டுப்படுத்திடுவீங்க. குடும்பத்தில் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். காரணம் யாரோ சொன்ன வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தை கடுமையானது கிடையாது. உண்மையிலேயே அது உங்களுடைய நலனுக்காக சொல்லியது. நீங்கள் அதை மனசில் யோசிச்சா புரிஞ்சிரும். பண விஷயத்தில் மாட்ரேட் லுக் வரும். அப்புறம் வந்துட்டு அப்படி வரும் பொழுது உங்களுக்கு அதிகமான ஒரு மாட்ரேட் லக் கிடைக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த வாரம் நீங்கள் எதிர்பாராத வாய்ப்புகள் காத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அது வீணான செலவல்ல, பயனுள்ள செலவாகத்தான் இருக்கும். சின்ன பயணம் வர வாய்ப்பும் இருக்குது. சின்ன பயணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. காற்று வாங்குற மாதிரி இருந்தால் கூட போனால் நல்லது தான். பாதையில் போகிற போத மனசு லைட்டாக ஆயிரும். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். பேசுகிற வார்த்தை, யாரை நம்புறீங்க அப்படிங்கிறது இந்த வாரத்தில் நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். வேலை கூட்டத்தில் யாரோ நகைச்சுவைன்னு பேசுகிறாங்க, ஆனால் அதில் உங்களை ரொம்ப பிளேஸாக எடுத்துக்கிற ஒரு மீனிங்கும் இருக்குது. அதை கவனிக்க வேண்டியது முக்கியம். அது பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்தவர் உங்களை சோதிக்கிறது போல இருக்கும். இந்த வாரம் தனுசு ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் மைண்டு மிக கூர்மையாக வேலை செய்யும். நீங்கள் புரியாமல் இருப்பது எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஷார்ட்டில் புரிஞ்சுக்குவீங்க. அதனால் உங்களால் எதிர்பாராத முடிவை எடுக்க முடியும். வீட்டில் பெரியவர் ஒருத்தர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பார். அது உங்களுக்கு நல்லது தான். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப சும்மா கேட்டு விட்டு விட மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கூட இருக்கும். ஆனால் அந்த ஆப்ஷன் கூட நல்லது தான். தனுசு ராசிக்கு கிடைக்க ஒரு பெரிய லெசனே வேணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் தன்னோட வேகத்துக்கு எல்லாருமே வரமாட்டாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டு அதனால் சில விஷயங்களை ஸ்லோவாக நடத்தினா நல்லாயிருக்கும். அது உங்களுக்கும் நல்லதை தான் கொடுக்கும். அதாவது ஒற்றுமை உங்களுக்கு டைம் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். சின்ன ஹெல்த் இஷ்யூ, பெருசாக இல்லை, டயர்ட்னஸ் மட்டும் இருக்கும். நீங்கள் நாலு நாள் தூங்காமல் தூங்காமல் சரியாக இல்லை, அதனால் அதனால் பாடி வந்து சற்று டவுனாக தான் இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும். பெருசாக பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. இந்த தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்த வரையுமே எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்கள் மனசுக்குள்ள ஒரு அலைப்பாய்ச்சி நடக்க போகுது. ஒரு ரெண்டு நாளில் மூடு ஸ்விங் வரும். காலையில் நல்லா இருக்கும், மதியம் ஏதோ சரியில்லையேன்னு தோணும். ஆனால் அது உண்மையான பிரச்சனை கிடையாது. உங்கள் எனர்ஜி லெவல் தான் மாறுது. யாராவது உங்களுக்கு கால் பண்ணி ஒரு ஆலோசனை கேட்பாங்க. அது உங்களுக்கு மனசுக்கு ஒரு சின்ன பூஸ்ட் கொடுக்குன்னு கூட சொல்லலாம். என்னால் யாரோட வாழ்க்கைக்கும் உதவ முடிகிறது அப்படின்னு நினச்சா நிம்மதி கிடைக்கும். உண்மையிலேயே நீங்கள் சொல்கிற வார்த்தை அவருக்கு பயனாகும். தனுசு ராசிக்கே நல்ல மனசு, நல்ல நோக்கம் அந்த டிஎன்ஏலேயே இருக்கும். ஆனால் இதே சமயம் ஒரு பழக்கமான மனிதர் உங்கள் மீது பேசுகிற வார்த்தை உங்களுக்கு பிடிக்காது. அவர் பேசுறது சரியான நோக்கத்தில் இல்லை, கொஞ்சம் போட்டி மனசுக்கத்தில் இருந்து வரும் வார்த்தை. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரிங்கிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எப்போதுமே முகமாக பேசுகிற ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அதனால் மற்ற நபர்கள் வந்து இன்டைரக்டாக நீங்கள் பேசினாலுமே அது உங்களுக்கு டைரக்டான ஒன்று பட்டு போயிடும். ஆனால் இந்த முறை நீங்கள் ரியாக்ட் பண்ணவே மாட்டீங்க. அதுதான் உங்களுடைய ஸ்ட்ரென்த். பண விஷயத்தில் சின்ன சின்ன லாபம் வரும், பெரிய லாபம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வர்றதெல்லாம் ஸ்டெடியாக தான் வரும்னு சொல்லலாம். நீங்கள் சும்மா போனதில்லைன்னு மனசில் மகிழ்ச்சி அடைவீங்க. தொழில் செய்கிற தனுசு இருந்தி தனுசு ராசி இருந்தீங்க அப்படின்னா ஒரு புதிய கிளைண்ட் வாய்ப்பு எதிர்பாராமல் கிட்ட வரலாம். அது தெரியாமல் ஒரு நல்ல விஷயம் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அதனால் கையில் இருக்கிற வேலை நன்றாக இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு திட்டம் பற்றி பேசப்படும். அது எல்லாருக்கும் நல்லது தான். ஆனால் நீங்கள் அந்த விஷயத்தில் ஒரு சின்ன டவுட் வச்சுக்குவீங்க. காரணம் டைமிங் சரியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இறுதியில் அந்த திட்டத்தை செயல்படுத்துவீங்க. ஒரு நண்பன் நண்பி உங்களுக்கு ஒரு கெட்ட நாளை அவாய்ட் பண்ணி விடுவாங்க. நீங்கள் அவங்க கூட நேரடியாக சொன்னாலே அவங்க விஷயத்தை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. இந்த சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். தனுசு ராசியான உங்களுக்கு சின்ன சின்ன கவலைகள் கூட பெரிதாக தோன்றும். ஆனால் இந்த வாரம் நடக்கிற சில விஷயங்கள் உங்களை வந்து ஒரு செட்டிலாக வச்சுக்கும். உங்கள் மனசு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். யாராவது பாராட்ட சொன்னால் கூட மனசு நிறைஞ்சு போயிடும். அதே சமயம் நெகட்டிவ் வேர்டில் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப டவுனாக ஆயிடுவாங்க. ஆனால் நீங்கள் அதை வெளிப்படையாக காட்டவே மாட்டீங்க. உங்கள் சிரிப்பு எல்லாத்தையும் கவர் பண்ணிடும். அடுத்த சில நாட்களில் ஒரு புதிய அறிவு, ஐடியா, பிளான் இதில் ஒன்று உங்கள் வாழ்க்கைக்கு யூஸ் ஆக போகுது.
இது வந்து உங்களோட வாழ்க்கையில் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களை கொண்டு போகக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். நீங்கள் இதை ஃப்யூச்சரில் ரொம்ப பெருசாக போய் நினச்சிக்குவீங்க. இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஒரு சின்ன ஓய்வு அவசியம். உங்கள் உடல் சிறி சிறிதாக கொடுக்கும். வேற எதுவுமே வேணாம், கொஞ்சம் தூங்குனா மட்டுமே போதும் அப்படிங்கிற இதில் நீங்கள் இருப்பீங்க. எல்லாத்தையும் இக்னோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நீட்டாக நல்லா தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்க குழப்பங்கள் அனைத்தும் நிறைந்து முடிவுகளுக்கு வரும்னு சொல்லலாம். நீங்கள் நிறைய முடிவுகள் பேசணும், யோசிக்கணும் அப்படிங்கிறதுனால உங்கள் பிரெயின் வந்து ஒரு மோட்டார் ஸ்பீடு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் அதே சமயம் யார் உங்களோட நல்ல மனசை டெஸ்ட் பண்ணி பார்க்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்க சொல்கிறது வந்து நகைச்சுவை மாதிரி இருந்தாலுமே அது வந்து இன்னும் உங்களை வந்து இது பண்ண போகுது. இன்னும் உங்களை ஹிடன் மீனிங் மாதிரி வச்சுக்கலாமே. உங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஏது சொல்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இருக்கலாமா இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிளியராக தெரிஞ்சு போக போகுது. யாரோ ஒருத்தவங்க உங்களை லாங் டைமாக பின்தொடர்ந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உங்கள் திறமைக்கு ரெஸ்பெக்ட் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் போட்டியும் பொறாமையும் அவங்கக்கிட்ட இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த நேரத்தில் இது வரைக்கும் அவங்க மறைமுகமாக தான் உங்களுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அந்த உண்மை வெளிச்சத்துக்கு வரப்போகுது. நீங்கள் அவங்கள நேரடியாக பார்த்தாலே மனசுக்கு சொல்லும், இந்த ஆளோட பேச்சு கொஞ்சம் மாற்றம் எல்லாமே உங்களுக்கு நன்றாக புரியும். இது உண்மையிலேயே ஒரு பெரிய மாற்றம்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்க உங்களை மதிக்கிறவங்க. ஆனால் உங்கள் வேகம், உங்கள் விருப்பம், உங்கள் எனர்ஜி இது எல்லாமே அவருக்கு போய் சேர மா சேரவே சேராது. இந்த இதாவது இந்த மிஸ்மேட்ச் அப்படிங்கிறது சில நேரத்தில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத டென்ஷனாக மாறும். ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமும் இதில் இருக்குது. அவங்க உங்களுக்கு செய்யக்கூடிய தீங்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் சொன்னால் ஒரு காம் வார்த்தையே போதும், அவங்க சைலண்ட் மூடுக்கு போயிடுவாங்க. வேலை விஷயத்தில் நீங்கள் அவுட் ஆஃப் பாக்ஸ் ஐடியா எடுத்து கொடுப்பீங்க. ஆனால் அது அவங்களுக்கு புரியாது, யாருக்குமே புரியாது. ஆனால் கொஞ்ச நாள் ஆக ஆக அதுதான் சக்ஸஸ் ஃபார்முலாவாக மாறப்போகுது. தனுசு ராசிக்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. நீங்கள் பார்த்து பத்து பர்சன்டேஜ் பேர் தான் மற்றவங்கள பார்க்க முடியும். நீங்கள் வாரம் உங்கள் ஃபேமிலியில் ஒரு முக்கிய விஷயமா பேசப்பட போகிறீங்க. அது ஒரு சொத்து விஷயம், பயணம் அல்லது பெரிய திட்டம் பற்றியதாக இருக்கலாம். நீங்கள் அதில் பேலன்ஸாக பேசுவீங்க. நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டை அதுதான் ஃபைனல் ஃபைனல் முடிவாக இருக்கும். மற்றவங்களுக்கு அது நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கும். நண்பர்களில் ஒருவங்க உங்கள் உங்களை பற்றி தவறான அபிப்பிராயம் பெறப்போகிறார். காரணம் தவறாக புரிந்து கொண்டதல். அது அவர்களான தவறு. ஆனால் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணால் அவங்க உடனே புரிஞ்சுக்குவாங்க. இந்த சூழ்நிலையில் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும். இந்த வாரம் உங்கள் ஹெல்த்தில் பிக்கஸ்ட் இஷ்யூ ஒன்று இருக்குது, டைஜஷன்.
டயர்ட்னஸ் இது ரெண்டும் உங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் இஷ்யூவாகவே இருக்கும். இந்த இது எல்லாமே குறைவான தூக்கம், அதிகமான யோசனை, இந்த ஷெட்யூல் மாதிரி மாற்ற காரணமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை அட்ஜஸ்ட் பண்ணினா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சுலபமாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். நீங்கள் காய்ச்சலோ பெரிய ஹெல்த் இஷ்யூவோ வேணாம் என சந்தோஷப்படலாம். பாடி சிக்னல் தருவது தம்பி அக்கா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறது தான். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷனாக வரும். அது யூடியூப்பில் பார்த்தா வீடியோவாகவோ, நீ எந்த ஒரு சந்திப்பானாலும் அது உங்கள் மனசுக்குள்ளே வந்த ஒரு தாட்டாவோ இருக்கலாம். அது உங்களோட வாழ்க்கைக்கு புதிய திசையை கொடுக்க போகுது. பண விஷயத்தில் நீங்கள் விட்டு வச்ச ஒரு மேட்டர் மீண்டும் ஆக்டிவாக போகுது. அது எதிர்பாராமல் வந்தாலுமே அது உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது. அந்த விஷயத்தில் நீங்கள் கூடிய சீக்கிரம் ஒரு கிளாரிட்டி பெற போகிறீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையும் இந்த வாரம் மிகப்பெரிய கிஃப்ட்டு. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகவே இருக்கும். சில வாரங்களில் மைண்டு ஸ்லோவாக இருந்துச்சு, ஆனால் இப்போ ஃபுல் சார்ஜ் போட்ட மாதிரி ஆயிருப்பீங்க. அதனால் இனிமேட்டு எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கை வந்து பிரகாசமாக தான் இருக்க போகுது.